அனைத்து துறைகளிலும் சிறந்த பதவிகளை வகிக்கும் ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரி முன்னாள் மாணவர்கள். ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளை நிர்வாகிகள் பெருமிதம். கோவை ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளை சார்பில் பதினான்காம் ஆண்டின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது. இதில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஏழாம் ஆண்டின் புதிய தலைவராக வழக்கறிஞர் பி சாத்துக்குட்டி, துணைத் தலைவர் சைலஜா வேணு, செயலாளர் ஸ்ரீஹரி, துணை செயலாளர் கே ஏ பங்கஜ்குமார், பொருளாளர் பி வி சஜீஷ்குமார் ஆகியோர் பதவியேற்றுக் கொண்டனர். ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளையின் புதிய நிர்வாகிகள் செய்தியாளர்களிடம் பேசுகையில், ஸ்ரீ நாராயணகுரு கல்வி அறக்கட்டளை கோவை பாலக்காடு சாலையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு ஸ்ரீ நாராயணகுரு பாலிடெக்னிக் கல்லூரியையும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு ஸ்ரீ நாராயணகுரு கல்லூரியையும் துவக்கியது. பாலிடெக்னிக் கல்லூரி தமிழகத்தில் நம்பர் ஒன் கல்லூரியாகவும் பெயர் பெற்றது. நாங்கள் ஒழுக்கத்தை மாணவர்களுக்கு முதலில் கற்றுக் கொடுக்கின்றோம். எங்களது கல்லூரியில் சிறந்த ஆசிரியர்கள் மூலம் அனைத்து துறைகளிலும் மாணவர்களை ஊக்குவித்து வருகின்றோம். மேலும் மாணவர்களுக்கு சிறந்த நூலகம், கேண்டீன் வசதி, ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு என தனித்தனி விடுதிகள், பேருந்து வசதிகள் என அனைத்து வசதிகளும் உள்ளன. சிறந்த உடற்கல்வி ஆசிரியர் மூலம் கால்பந்து அனைத்து போட்டிகளிலும் முதலிடம் பெற்று பல்வேறு கோப்பைகளை வென்றுள்ளது. விளையாட்டுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றோம். தற்போது அதிநவீன தொழில்நுட்பங்களை கொண்டு ஏஐ கோர்ஸ் பாடத்திட்டம் எங்களது கல்லூரியில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக சிறந்த பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் மூலம் லேட்டஸ்ட் கம்ப்யூட்டர் எக்யூப்மெண்ட்ஸ் அனைத்து டிவைஸ்களுடன் மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்கப்பட்டு வருகிறது. எங்களது அடுத்த இலக்கு எம்பிஏ கோர்ஸ் பாடத்திட்டம் கொண்டுவர முடிவெடுத்துள்ளோம். எங்களது கல்லூரியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் அனைத்து துறைகளிலும் சிறந்த பதவிகளில் உள்ளனர். குறிப்பாக ஏழை மாணவர்களுக்கு என தனி ஒதுக்கீடு வழங்கி மதிப்பெண் அடிப்படையில் ஸ்காலர்ஷிப் வழங்கி வருகின்றோம் என தெரிவித்தார்.
அதே மாதிரி இப்போத்த ட்ரெண்ட் ட்ரெண்ட் பிரகாரம் இப்போத்த சூழ்நிலைக்கு மாறு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் இன்னைக்கு வந்து ஃபியூச்சர்னு சொல்றாங்க எல்லாருமே. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் எங்க கோர்ஸை எடுத்து வடிவமைத்து அதே மாதிரி அதுக்கு என்ன ஸ்பெஷலைசேஷன் தேவையோ அதுக்கு தகுந்த லேப் எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கோம். Latest computers equipped with all devices நாங்கள் செட் பண்ணி வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல கம்ப்ளீட் ட்ரைனிங் கொடுக்குற அளவுக்கு எங்களோட ஃபேக்கல்ட்டியும் இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். எங்கள் டீச்சர்ஸையும் நாங்கள் வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கோம். எங்கள் டீச்சர்ஸ் அட்வான்ஸ் ஸ்டடீஸ் பண்ணி அவங்களும் அவங்கள எம்பவர் பண்ணியிருக்கோம் இந்த லேட்டஸ்ட் ட்ரெண்டுக்காக. அது ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லணும்னு நினைச்சது. அப்புறம் அதே மாதிரி எங்களோட மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் எல்லாரும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்னா, ஏழை மாணவர்களுக்கு நாங்க என்னைக்குமே எங்களோட இத்தனை ஆண்டு காலத்துல ஒரு தனி ஒதுக்கீடு நாங்கள் கொடுத்துருக்கோம். அவங்களோட மதிப்பெண் அடிப்படையில அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் இவ்வளவு காலமும் நம்ம வழங்கி வந்திருக்கோம். அந்த சேவை எங்களோட ட்ரஸ்ட்டுக்கு முதல் முதல்ல முதல் அது ஒரு பேசிக்கா நாங்கள் முதல் அதைத்தான் நாங்கள் இம்பார்ட்டண்டா செய்யறோம். ஸ்காலர்ஷிப் அப்படிங்கிறது எங்க ட்ரஸ்டோட ஒரு ஸ்ட்ரென்த். ஏன்னா இப்போ ஏழை மாணவர்களுக்கும் நல்ல கல்வி போய் சேரணுங்கிறது எங்களோட ட்ரஸ்டோட நோக்கம். Thank you.
We have got eighty percent of the students in Polytechnic has got placement. In Arts College also we have got very good placement. Moreover, we are giving fifty-five lakhs as a scholarship and a fee concession to the poor students. We are not accepting any capitation fee for any subject, whatever may be the demands. Last time it was artificial intelligence, et cetera. As new gen courses, there was a big demand, but we are not ready to accept any capitation. And next idea, we have already applied for to build to make it an autonomous college. And we have got the best football ground, so you can see the best ground there, and we are going to construct a public auditorium next year. That is, that will be beneficial to the neighbors, neighboring villages also to conduct their marriages and their functions in a cheap price. That's also, we think it is a, uh, I mean, a community-based social activity. And our uh, social activities is, uh, is tremendous in uh, that uh, M S W students are doing wonderful work. Even this uh, areas of Wayanad, the landslip was there. Our students uh, appeared there and, and, and uh, informed the government that they, we are ready to give uh, psychological help from our uh, psychology department as well as M S W department. And we have given donations collected by the students and given to the government. Such social activities also we are committed and we are doing.